Hi friends, welcome to yoga channel. நம்ம yoga's channel இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு சோயா பீன்ஸ் போட்டு ஒரு நல்ல கிரேவி தான். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மோடம் போட்டிருக்குது. எங்கள் ஊரில் மோடம் போட்டிருக்கு. ஆனால் வெயில் அப்படியே வேர்க்குது பயங்கரமாக. இங்கே வந்து நான் காலையிலே சாதம் வடிச்சாச்சு. சாதம் வடிச்சிட்டு இங்கே வந்து சப்பாத்திக்கு நல்லா மாவு பிணைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். சரி நம்ம வீடியோ எடுத்துடலாம் கிரேவி அப்படின்ட்டு இங்கே உருண்டை பிடிச்சி வச்சாச்சு சப்பாத்திக்கு. இங்கே பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கிறேன். இங்கே சோயா பீன்ஸ் வந்து ஊற வச்சுருக்கிறேன். இங்கே கீரை நல்லா வேக வச்சு கீரை கடையில் இன்றைக்கி வந்து இங்கே பருப்பு எல்லாமே வேக வச்சுருக்கேன் பாருங்கள். பருப்பு, தக்காளி, வரமிளகா, பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம், ஜீரகம் எல்லாமே போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ தான் நான் கடைய போகிறேன். கடைஞ்சிட்டு நம்ம அப்படியே கிரேவி தாளிக்கிறத பார்த்தலாம். இது சப்பாத்தி வந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். தம்பி வந்து எனக்கு சப்பாத்தி தேய்ச்சி கொடுத்துருவான். சரி டக்குன்னு காலையில் ஒவ்வொருத்தர் ரெண்டு பேர் வேலை பார்த்தா தான் எல்லாருமே வேலைக்கு போக முடியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பருப்பையும் கீரையும் கடைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரையை தாளிச்சிடலாம். பிரியா வந்து டீ குடிக்கிறேன்னு கோபமாக இருக்குது. இப்போ நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பாவுக்கு டீ போட்டு கொடுத்துடலாம். என்ன பிரியா? சரி கோவிக்காமல் வீடியோ எடு. பாப்பா தான் வீடியோ எடுக்குது. தம்பி வந்து சப்பாத்தி தேய்ச்சிட்டு இருக்கிறான். இப்போ வாங்க நம்ம கீரையை கடைஞ்சிடலாம். கடைஞ்சாச்சு. நான் கீரையை பாருங்கள் எப்படி கடைஞ்சிருக்கேன்ட்டு. நல்லா இந்த மாதிரி கடைஞ்சிடணும். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம் கீரையை வந்து. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இங்கே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிடணும். வெடிச்சதுக்கப்புறம் நம்ம ஜீரகம் சேர்க்கணும். ஜீரகம் சேர்த்து தாளிச்சோம்னா கீரை நல்லா ஜம்முன்னு ஒரு மணமாக இருக்கும். இப்போ கீரை சேர்த்து சீரகம் சேர்த்துடலாம். சீரகம் பொரிஞ்சது சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். நல்லா சின்ன வெங்காயம் செவக்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துருவோம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கீரையை வந்து சேர்த்துடணும். கீரை இந்த மாதிரி கடைஞ்சிடணும். நமக்கு எப்படி பசையர்னு இருக்கு பாருங்க. கீரை நல்லா சூப்பராக துவரம் பருப்பு போட்டு நான் கீரை செஞ்சுருக்கேன். சிறு பருப்பு போடலை. இன்றைக்கி துவரம் பருப்பு போட்டு நான் கீரை செஞ்சுருக்கேன். இப்போ நல்லா வந்து இந்த செவந்துடணும். இந்த வெங்காயம்லாம் செவந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை இப்போ சேர்த்துடலாம் அதில். இப்போ பாருங்கள், நம்ம கீரை நல்லா தாளிச்சாச்சு. இப்போ நம்ம அப்படியே இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம குருமாவுக்கு வந்து தாளிச்சிடலாம். பட்டாணி போட்டு உருளைக்கிழங்கு போட்டு சோயா பீன்ஸ் போட்டு குருமா செய்ய போகிறேன். அதை குருமா செஞ்சிடலாம். இப்போ வாங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு நம்ம இப்போ குருமா வச்சிடலாம். நல்லாயிருக்கும். இது சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த வெயிலுக்கெல்லாம் சாப்பாடே சாப்பிட முடியலண்டாங்க. சரி நம்ம சப்பாத்தியே மதியானம் செஞ்சு கொடுத்துடலாம். தம்பிக்குமே சப்பாத்தி தான் வேணும்டா. அதனால் காலைக்கும் மதியத்துக்கும் அவங்க சப்பாத்தி கொண்டு போயிடுவாங்க. தம்பியும் பாப்பாவும் வீட்டில் சப்பாத்தி சாப்பிட்டுக்குருவாங்க. கீரை கடைஞ்சி வச்சா கீரை வந்து மதியம் லஞ்சுக்கு சாப்பிட்டுக்கலான்னு கீரையும் கடைஞ்சிட்டு என் வேலைக்கு போகிறதுனால எல்லாமே செஞ்சு வச்சிட்டோம்னா பரவாயில்ல. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயிட்டு காஞ்சதுக்கப்புறம் கடுகு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ கடுகு சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சோம்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்களா, தெரிச்சிரும். நல்லா வெங்காயம் வணங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து பச்சை மிளகா ஒரு 4-5 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்டு, ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை. கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரவங்க நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கோ, தக்காளி பழத்தையும் போட்டு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச கொஞ்சம் இந்த பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருந்த பாருங்க, இதில் ஸ்பைசஸ்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்பைசஸ்லாம் எதுவுமே சேர்க்கலை, அதனால் இந்த மாதிரி போட்டு வதக்கி விட்டோம்னா குருமா வந்து நல்ல மணமாக இருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வந்து நான் ஒரு 2 தக்காளி நல்லா பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இதிலே மஞ்சத்தூளும் இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் இதிலே போட்டு விட்ருவோம். நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அவ்வளோதான் போட்டு இப்போ நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம பட்டாணி, உருளைக்கிழங்கு, சோயா பீன்ஸு சேர்த்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக்காளி வந்து எப்படி வதங்கிருச்சு பாருங்க. நான் சிம்மில் வச்சே நல்லா வதக்கி விட்டுட்டேன். இந்த மாதிரி வதக்கிறணும். இப்போ வந்து நம்ம கரம் மசாலா வீட்டில் அரைச்சா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது மட்டன் சிக்கனுக்கு இந்த மாதிரி குருமா ரெசிபிக்கெல்லாம் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும் இந்த கரம் மசாலா வந்து. இப்போ நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா வதக்கிடலாம். இப்போ வதக்கிட்டு வந்து இப்போ வந்து நம்ம பட்டாணி சேர்த்துடலாம். பட்டாணி வெள்ளை பட்டாணி சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு. இப்போ வந்து நம்ம சோயா பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இது மூணுமே சேர்த்து செய்கிறது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். குருமா வந்து ஒரு மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கும். இப்போ சோயா பீன்ஸ் சேர்த்துக்கலாம். சோயா பீன்ஸ் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு நம்ம பயிர் வடித்த தண்ணி வச்சுருக்கிறேன் நான். சுண்டல் வேக வச்சது, இந்த பட்டாணி வேக வச்ச தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இப்போ சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்க்குறப்ப அது நல்லா வெந்துடும். வேஸ்ட் பண்ணிடக்கூடாது தண்ணியை. அந்த தண்ணியத்தே சேர்த்துருக்குறேன் நான். இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம தேங்காய், சோம்பு இதுகளை நம்ம என்னென்ன அரைக்க போகிறோம்னு பாருங்கள். அரைச்சி சேர்த்துட்டோம்னா நமக்கு குருமா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நல்லா வேகட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தேங்காய் நல்லா ஒரு சின்ன சில்லு தேங்காய், கொஞ்சம் சோம்பு, இது சோம்பு, இது கசகசா, இது வந்து முந்திரி பருப்பு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா. இது காரம் இருக்காது, ஆனால் வாசமாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை, மல்லித்தழை, இது எல்லாமே சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி இந்த குருமாவில் சேர்த்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா குருமா வெந்துட்டு இருக்குது பாருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த மசாலாவோட வெந்து இப்போ நம்ம இதை அரைச்சி ஊற்றினோம்னா நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக, குருமா சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் வந்துடும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக வெந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வெந்துருச்சு பாருங்க. கொதிச்சு வர்றப்ப நம்ம இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ நம்ம தேங்காய் இப்போ எல்லாமே அரைச்சி வச்சுருக்குறோம். முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, மல்லித்தழை கண்டிப்பாக அரைச்சிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் கெட்டியாகும், அதனால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தண்ணி இந்த அளவுக்கு போதும். இப்போ நல்லா வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா நம்ம குருமாவை இறக்கிட்டு நம்ம சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். தம்பி சப்பாத்தி நல்லா தேய்ச்சிட்டா இப்போ ஒவ்வொன்றா நம்ம சப்பாத்தி போட்டு எடுக்கு. இந்த அளவுக்கு போதும். உங்களுக்கு தண்ணி வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொதிக்க கொதிக்க கெட்டியாயிரும். அதனால் நம்ம சப்பாத்தி தான் ஊற்றி சாப்பிட போகிறோம். பூரிக்குன்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பரவாயில்ல, சப்பாத்திக்கு கொஞ்சம் நெகு நெகுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். உப்பெல்லாம் பார்த்துடலாம், உப்பு எப்படி இருக்குன்னு. உப்பு கொஞ்சம் பத்தல, கொஞ்சமாக லைட்டாக போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், போதும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குருமா நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கிறப்ப நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த குருமா வந்து சப்பாத்திக்கு அருமையாக இருக்கும். இப்போ நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை மேட்டாப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த அடுப்புக்கு மாற்றிட்டு நம்ம அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த அடுப்பில் வச்சுட்டு நம்ம சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வாங்க, குருமாவை அந்த அடுப்பில் மாற்றி வச்சாச்சு. இப்போ சப்பாத்திக்கு வந்து தம்பி வந்து நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டான் எனக்கு. இப்போ வந்து நம்ம சப்பாத்தி போட்ட இடத்துல அந்த பக்கம் கல் வச்சாச்சு. நான் தோசை கல்லுக்கு புது கல் வச்சுட்டு இப்போ சப்பாத்திக்கு வந்து இந்த கல்லை போட்டுட்டேன். அதனால் இந்த கல்லில் நம்ம சப்பாத்தி சுட்டலாம். இப்போ நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டேன். இப்போ நம்ம நல்லா சூடாகட்டும். சப்பாத்தி ஒவ்வொன்றா நம்ம சுட்டு எடுத்துடலாம். நல்லா சூடாக இருக்கணும் சப்பாத்தி கல், இந்த தோசைக்கல். அப்புறம் தான் நம்ம சப்பாத்தி போடணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு இந்த மாதிரி சுட்டு எடுத்துடணும் சப்பாத்தி. நல்லா நமக்கு பாரு பொசு பொசுன்னு ஊதி வருது. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது சப்பாத்தியை வந்து. நம்ம அப்படி இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி தடவி விட்டோம்னா நல்லா நல்லா சாஃப்டாக வெந்துடும் சப்பாத்தி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்பாத்தி வெந்துருச்சு. அப்போ அடுத்த சப்பாத்தி போட்டுடலாம். இப்போ நம்ம ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடணும். இப்போ வெளியில் வச்சோம்னா காஞ்சது மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் எடுத்துட்டோம்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும் நமக்கு சப்பாத்தி வந்து. இப்போ அடுத்த சப்பாத்தி போட்டுடலாம். இப்போ நம்ம கையை வச்சு இந்த மாதிரி இப்படி அமுத்தி விடணும். துணி இருந்தால் துணியை வச்சு அமுத்தி விடுங்க. நல்லா சூடாக இருந்தட்டிக்கு இந்த மாதிரி அமுத்தி விட்டுறணும். அப்புறம் சூடாக இருந்தா அப்புறம் நமக்கு கரண்டி வச்சு அமுத்தி விட்டுறலாம். சும்மா மொதல் இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் லைட்டாக எண்ணெய் ஊற்றினோம்னா நமக்கு நல்லா பொசு பொசுன்னு வரும். இப்போ லைட்டாக எண்ணெய் தெளிச்சிருவோம். பாருங்கள், அப்படி சூப்பராக வந்துருச்சு பாருங்க சப்பாத்தி. காலையில் கொஞ்சம் நேரத்தில் பிசைஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு நல்லா ஊறிடும் சப்பாத்தி, நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்து பிரட்டி போட்டுடலாம். சீக்கிரம் வெந்துடும் நமக்கு இந்த மாதிரி செஞ்சோம்னா. பாருங்க, நல்லா பொசுன்னு எப்படி இருக்கு பாருங்க சப்பாத்தி. மறுபடியும் பிரட்டி போட்டுறோம். இப்போ நம்ம எல்லா சப்பாத்தியும் சுட்டுட்டு பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், சூப்பராக நமக்கு பட்டாணி நல்லா வெள்ளை பட்டாணி போட்டு சூப்பராக, இந்த வெள்ளை பட்டாணிலையுமே குருமா சூப்பராக இருக்கும். வெள்ளை பட்டாணி, சோயா பீன்ஸ், உருளைக்கிழங்கு போட்டு நல்லா ஒரு சுட சுட குருமாவுக்கு நல்லா சாஃப்டான சப்பாத்திங்க. பாருங்கள், நான் சப்பாத்தி எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. நல்லா சப்பாத்தி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம பிக்கிறப்பே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி சப்பாத்தி செய்யணும். நம்ம சப்பாத்தி பிணையிறப்ப நல்லா பிசைஞ்சு, நல்லா கையை வச்சு அமுத்தி பிசைஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி சப்பாத்தி வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்க, பிக்கிறப்ப எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சூப்பராக இருக்குது சப்பாத்தி. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சப்பாத்தியும் குருமாவும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துலாம். சாப்பிட்டாச்சு, சப்பாத்தி சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சப்பாத்தியும் குருமாவுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து கீரை கடைஞ்சி சாப்பாடு வச்சு சப்பாத்தி சுட்டு குருமா வச்சாச்சு. இன்றைக்கி இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில். நாளைக்கு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.